Hi all, welcome back to my channel Homecooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கனவா மீன் ஃப்ரை இல்லை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதை வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷை வந்து ரைஸுக்குமே நல்லாயிருக்கும், டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டுக்குங்க. பூண்டு வந்து இதுக்கு நிறையா போடணுங்க. போட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இதை வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வந்து நான் தோலோட தான் இடித்து போட்டிருக்கேன் இன்றைக்கி. நல்லா தட்டிக்குங்க, ஃபுல்லாக நல்லா தட்டிட்டு பூண்டு இடித்து எண்ணெயில் நல்லா வதக்குங்க. அதோட ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட நான் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் 2 நல்லா மீடியம் வெங்காயம், அதையும் நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கூட தேவையான உப்பும் சேர்த்து போட்டிருக்கேன். கனவா ஏற்கனவே நான் க்ளீன் பண்ணி நல்லா மேலே இருந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கு கொஞ்சோண்டு அரை ஸ்பூனு மிளகு, அந்த குழம்பு தூள் இருக்கும் இல்லைங்களா, அந்த குழம்பு தூள் உப்பு போட்டு நான் ஏற்கனவே வந்து லைக் தனியாக போட்டு ஊற வச்சுட்டேன் அதை. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்ட அப்புறமேலு மசாலா தூளை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் இது தனியா பவுட்ரு, கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்குங்க. அந்த பச்சை ஸ்மெல், அந்த தூளோட பச்சை ஸ்மெல்லு போனோடனே நீங்கள் வந்து கனவாவை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து எடுத்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. அதுலேருந்து நிறையா தண்ணி விடும். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம். தட்டை போட்டு மூடி வச்சிங்கன்னா அதுலேருந்து தண்ணி தானாகவே வர ஆரம்பிச்சிரும். தண்ணி விடலைன்னா ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தட்டை போட்டு நல்லா மூடி வைங்க, நல்லா வேகணும். வெந்துட்டு அப்புறமேலு ஒரு 10 நிமிஷம் இருந்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வற்றிட்டு அப்புறமேலு நீங்கள் வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா கனவா கிரேவி ரெடிங்க. Thanks for வாட்சிங். Please subscribe to my channel. Thank you.